மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுதான் பேச போகிறோம். ஒரே ஒரு வார்த்தை எல்லா கடவுளுக்குமான மூல மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் யாரை நினச்சி வேணாலும் அந்த ஒரே ஒரு வார்த்தையை சொல்லலாம். அப்படி ஒரு மூல மந்திரம் அது. மகாபெரியவா அவங்களுடைய வாயால் சொன்னது அது. இதுக்குரிய அந்த ஸ்டோரி என்னன்னு பார்த்துடலாங்களா? ஒரு நாள் தேனம்பாக்கத்தில் மகாபெரியவா முகாமிட்டிருந்தாங்க. ஒரு 40-50 பேர் தான் அந்த இடத்துல இருப்பாங்க. ஒரு கிணறு, கிணத்துக்கு அந்தாண்ட பக்கம் ஓரமாக வந்து மகாபெரியவா உட்காந்துக்கிட்டாங்க. இந்த சைடில் மக்கள் எல்லாருமே போய் வரிசையில் நின்று ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு பெண்மணி வராங்க. பெண்மணி வந்து மகாபெரியவா கிட்ட கேட்குறாங்க, பெரியவா, நேற்று சொப்பனத்தில் என் சொப்பனத்தில் நீங்கள் வந்தீங்க, வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தீங்க. நான் விடிஞ்ச உடனே அந்த மந்திரத்தை மறந்துட்டேன் பெரியவா, எனக்கு அது என்னன்னு தெரியல. என்ன மடியாக அந்தரங்கத்தில் வரணும்னு சொன்னீங்கன்னா நான் அதே மாதிரி வந்து நான் உங்ககிட்ட கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பெரியவா சிரிச்சுக்கிட்டே, மடியும் வேண்டாம், அந்தரங்கமும் வேண்டாம், எல்லாருக்குமா நான் சொல்கிறேன். இதுக்கு எந்த ஒரு பூஜை கிடையாது, புனஸ்காரம் கிடையாது, எந்த சாஸ்திரத்துலையுமே இந்த ஒரு இது கிடையாது. ஆனால் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீ எந்த கடவுளை நினச்சி வேணாலும் நீ சொல்லலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம், எந்த ஒரு கட்டுப்பாடுமே இதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா ஒரு 3 தடவை அவங்களாவே அந்த மந்திரத்தை சொல்கிறாங்க. என்ன மந்திரம்னு பார்த்துலாங்களா? அம் பகவக, அம் பகவக, அம் பகவக அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகவக அப்படின்னா இந்த பகவ அப்படிங்கிறதுக்கு பகவான், கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு மங்கள அக்ஷரம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு மங்கள வார்த்தை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து நம்ம காலைல ஏஞ்சி குளிச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு, இல்லை ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு பகவானுக்கு இதை செஞ்சுட்டு ஒரு நெய் தீபம் வச்சு இல்லை ஒரு நெய்வேத்தியம் வச்சு படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான கட்டுப்பாடுமே கிடையாது. நீங்கள் தூங்க போகும்போது சொல்லலாம், தூங்கி ஏஞ்சி சொல்லலாம், நீங்கள் வந்து என்ன வேலை செய்யும் போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்து சொல்லலாம், வெளியில் உட்காந்து சொல்லலாம், வெளில போய் சொல்லலாம், எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். எல்லா பகவானுக்குமான ஒரே ஒரு மந்திரம் நினச்சி பாருங்க. நம்ம 1008 ஸ்லோகன் மனப்பாடம் பண்ணி சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் வேலையே இல்லாமல் ஒரே ஒரு இதில் மகாபெரியவா எளிமையாக ஒரு மூல மந்திரத்தை கொடுத்துடுறாங்க. நீங்கள் வந்து சிவனை நினச்சி அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், விஷ்ணுவை நினச்சி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், விநாயகரை நினச்சி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நீங்கள் வந்து முருகனை நினச்சி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், மகா பெரியவாவை நினச்சி கூட நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் வரும். நீங்கள் எந்த ஒரு பூஜையுமே பண்ண வேணாம், எந்த ஒரு இதுவுமே செய்ய வேணாம், விரதம் இருக்க வேணாம். ஆனால் இந்த வார்த்தைக்கு அப்படி ஒரு அபரிமிதமான சக்தி உண்டு. நம் மகா பெரியவா அவங்களுடைய வாயாலேயே சொன்னது. ரொம்ப எளிமையானது, செய்து பலனடையுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.